ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கல்யாணம் முடிச்சு வந்தோடனே வீடியோ போடலாம், இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கலாம் நாளைக்கு போடலாம், இன்றைக்கி வேலை இருக்குது நாளைக்கு போடலாம், இன்றைக்கி ப்ளவுஸ் இருக்குது நாளைக்கு போடலாம் சொல்லிட்டு அப்படியே ஒரு வாரம் ஆயிடுச்சு. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நான் சாரி கேட்கணும், சொல்லாமல் லைவ் போட்டேன். நான் சொல்லிட்டு தான் போடலான்னு நினச்சேன். சரி அங்கே போயிட்டா வேலை எப்படி இருக்குமோ, போட முடியுமா, வெயிட் பண்ணுவாங்களே நம்மளுக்கோசரம், சொல்ல வேணாம் சொல்லிவிட்டு சரி கிளம்பிட்டு லைவ் உள்ளே போய் பார்க்கலாம் சொல்லிட்டு போய் பார்த்தா பிடிச்சிருந்தது. சரி அப்படியே போட்டேன். சாரி சாரி. அப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி வேறு போட்டேன். பேசிக்கிட்டே சொல்லி யாரோ கூப்பிட்றாங்களா கட் பண்ணிடுறேன். சரி அப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி போ முன்னாடி வந்தவங்க அடுத்த லைவில் ஆளை காணோம், அதுக்கு முன்னாடி வந்தவங்க அடுத்த லைவில் ஆளை காணோம். சாரி. அதுவும் நான் பேச வந்த விஷயத்தையே நான் பேசலை. மேலே பேசலாம், மேலே ஃபுல்லாக பாட்டு, கீழே வந்து பேசலாம், கீழேயும் பேச முடியல. நீங்கள் பேசுனது ரிப்ளேவும் பண்ண முடியல. இவர் வேறு திட்டி திட்டிக்கிட்டே இருந்தார், கட் பண்ணு, எல்லோரும் தி பார்க்குறாங்க, திட்ட போகிறாங்க, யாராவது சொல்ல போகிறாங்க, கட் பண்ணு கட் பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். எல்லோரும் வீடியோ கால் பேசுகிறியா, இல்லை கேமராமேன் வேறு என்னம்மா ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கேன் வீடியோ கால் பேசுகிறியாம்மா, எல்லாருமே என்னம்மா வீடியோ கால் பேசுகிறியா, ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்தது. சரியாக பேச முடியல உங்ககிட்ட. ஒருத்தர் வேறு உங்கள் பேர், மாப்பிள்ளை பேர், பையன் பொண்ணு பேர், ஹஸ்பண்ட் பேர் எல்லோரும் கேட்டாங்க. பையன் பேர் சதீஷ், பொண்ணு பேர் லாவண்யா, ஹஸ்பண்ட் பேர் வந்து ஜெயன் சதீஷ், பசங்க பேர் வர்ஷன் செவன், என் பேர் பிருந்தா. ஓகே. அப்புறம் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், எந்த ஊரில் இருக்க, இப்போ எங்கே இருக்க, எந்த ஏரியா, எந்த இடம்னு சொல்லிட்டு லைவ் கட் பண்ணிட்டு போய் தான் கமெண்ட் பண்ணாங்க. சரிங்களா? அவங்க பேசின விதமே எனக்கு பிடிக்கல. நான் எதுக்கு அவங்களுக்கு பதில் சொல்லணும்? இல்லை வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் பெண்களை மரியாதை கொடுத்து பேச கற்றுக்கோங்க, பெண்களை மதித்து பேச கற்றுக்கோங்க. சரிங்களா? லைவில் கமெண்ட் வரும், தப்பான கமெண்ட் வரும், வந்துச்சு. நான் அவங்கள பற்றிலாம் பேசவே விரும்பலை. அவங்க டாப்பிக்கே எனக்கு வேணாம். ஏன்னா ஃபேஸ்புக்கில் அவங்களோட வேலையே அதான் இருக்கும். சரிங்களா? இவங்க பெரியவங்களாக இருக்காங்க, என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நான் பதில் சொல்லணும்னா நீங்கள் மரியாதை கேட்டால் தான் பதில் சொல்ல முடியும். சரிங்களா? நான் சாதாரணமாகவே மரியாதை கொடுத்தா தான் என்கிட்ட மரியாதை வாங்க முடியும். சரிங்களா? ம் தயவு செஞ்சு பெண்களை மரியாதை கொடுத்து பேச கற்றுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு வேளை ரீச் ஆனாலோ, வியூஸ் அதிகமாக போனாலோ, கமெண்ட் தப்பு தப்பான கமெண்ட் வரலாம். சரிங்களா? அவங்களுக்கெலாம் என்னால் ரிப்ளை கொடுக்க முடியுமா, அவங்களாம் பதில் சொல்ல முடியுமா எனக்கு தெரியல. அதுக்கு தான் முன்னாடியே நான் ஒரு வீடியோவாக சொல்லிட்டேன். சரிங்களா? அப்புறம் சரி, ஒரு தடவை மன்னிச்சு. எனக்கு வந்து நான் வந்து சென்னை, கல்யாணம் திருத்தணியில், திருத்தணியில் கல்யாணம் முடிச்சுட்டு திருப்பி சென்னைக்கு வந்துட்டோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப் பற்றி தான். யூடியூப்பில் தொடர்ந்து unlike வருது. அதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, ஒரு ஐம்பது லைக் வருதுன்னா ஒரு அஞ்சாறு லைக் குறையும். அதே இருபது லைக்கு பத்து லைக் வந்து தொடர்ந்து அஞ்சாறு லைக் குறையும்.
யாரா அதுன்னு பார்த்து கட் நான் சந்தோஷப்பட்டால் வயிறு எரியுது யார்? சொந்தக்கார பயலு தான். நான் கஷ்டப்பட்டால் சந்தோஷப்படுறது யார்? சொந்தக்கார பயலு தான். அப்போது இதை பண்ணுறது யார்? அவங்க தான். நான் அதை பா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சிட்டா நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, வேணும் வீடியோ பார்க்காதீங்க, அந்த மாதிரியெல்லாம் கெஞ்சுவேன் நினைக்காதீங்க, சரிங்களா? நான் என்றைக்கு இந்த மாதிரிலாம் பேசியிருக்கேன்? கண்டுபிடிச்சிருவேன், ஆனால் கேட்கலாம் மாட்டேன். ஏன் இப்படி பண்ணோன்னு நீங்களே யோசிப்பீங்க, புரியுதா? ரிவெஞ்ச் எடுக்க எனக்கு நான் சொல்லியே தரணும்? மக்களுக்கே நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீ இப்படி பண்ணுற ஒரு அன்லைக்கால நான் அவ்வளோதான் நினச்சியா? எப்படி வீணாக இப்படி தப்பு கணக்கெல்லாம் போட்டு போட்டு ஒருத்தியை வளர்த்து விட்டுட்டே இருக்கீங்க? ம் இதை ஏடா கூடமாக பண்ணி பண்ணி ஒருத்தியை வளர்த்து விடாமல் நம்ம குடும்பத்தை போயிட்டு உதவி பாருங்க, சரியா? சேனல் SINGAPPENNEY channel வந்து சும்மா வைக்கல, அது ஒரு அடையாளம். என்னை குறிப்பிட்டோ என் சேனலை குறிப்பிட்டோ கூட சொல்லலை. சாதிக்கணும்னு போராடுற பெண்களுக்காகவும் வாழ்க்கையை வாழணும்னு போராடுற பெண்கள் எல்லாருக்காகவும், புரியுதா? என்ன மோதணும்னா என் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து மோது, முதுகுக்கு பின்னாடி இல்லை. என்னை அறுத்து போட்டாலும் அந்த இடத்துலையே அருகம்புல்லாம் முளைப்பேன்னு புரியல, தெரியலல்ல? நீங்கள் இப்படியெல்லாம் பண்ண பண்ண தான் எனக்கு என்னென்னமோ பண்ணணும்னு தோணுது. இப்போ தான் மூளை நாலா பக்கமாக யோசிக்கணும்னு தோணுது. என்னை அலட்சியம் செய்வதாக எண்ணி லட்சிய பாதைக்கு வழிகாட்டும் அனைவருக்கும் நன்றி. நல்லா ஜாலியாக பேசலான்னு வந்தால் டென்ஷன் ஆயிடுச்சு. அதான் நாலு பேரை பற்றி பேசி என்னை வீடியோ விரும்பி பார்க்குற பிடிச்சவங்கள நாற்பது பேரை விட்டுட்டேன், சாரி. அப்புறம் நிறைய பேசணும், பேசி தான் ஆகணும். இனிமேல் அடிக்கடி வீடியோ போடுவேன், சரிங்களா? வீடியோ வந்து இதில் அவர் வேறு ஆஃப் அன் ஹவர் வீடியோ போடு, ஒன் ஹவர் வீடியோ போடுன்றாரு. ஷார்ட்ஸு போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கஷ்டப்பட்டு எவ்வளோ போட்டாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. வீடியோவாக போடு, அரை மணி நேரம் வீடியோ போடு, ஒன் ஹவர் வீடியோ போடு. என்ன போடுறது? என்ன கவிதை கதை எடுத்தாலும் ஒரு ஒரு நிமிஷம் மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு நிமிஷம் போகும், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன வீடியோ போடுறது? ம் இதில் வேறு பக்கத்தில் பாருங்கள், கையில் பிடிச்சி தான் பேசிகிட்டு இருக்கேன் ஃபோனை, ஸ்டாண்ட் இல்லை. பக்கத்தில் வேறு காக்கா எல்லாம் கத்திட்டு தான் இருக்கும், எல்லா வீடியோவிலும் தெரியும் காக்கா எல்லாம் கத்திட்டு தான் இருக்கும். ம மைக் இல்லை. இல்லை வீடியோ போடு வீடியோ போடுனா கையே வலிக்குது எனக்கு. வீடியோ போ கட் பண்ணி கட் பண்ணி வேறு போட்டுட்ருக்கேன். ஆ வா இன்வெஸ்ட் பண்ணலாம் வாங்கலான்னா எங்கே ஒரு சேனல் கொஞ்சமாவது ஏறுற மாதிரி தெரிஞ்சாதானே தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுறது கூட. ம் நம்பிக்கை நம்பிக்கையில் தான் போயிட்டுருக்கு. அதான் பார்க்கலாம். இனிமே தினமும் வீடியோ, தினமும் தினமும் இல்லை, அடிக்கடிக்கு வரும். சரிங்களா? கண்டிப்பாக நல்ல வீடியோ தான் போடுவேன், மோட்டிவேஷனாக சொல்லுவேன், நல்ல வீடியோவாக போடுவேன். அப்புறம் உங்களுக்கு பயனுள்ள வீடியோ தான் போடுவேன். சரிங்களா? இன்றைக்கி நிறைய பேசி நின்ட்டோம், கொஞ்சம் நானும் பேச வேண்டியது இருந்தது. அதான் கொஞ்சம் பேசி கொஞ்சம் மனசு கொஞ்சம் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். ம் ம் உங்களால் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன். சரிங்களா? அதுக்கு எல்லாருக்குமே thanks. அப்புறம் பாராட்டணுன்னா கொஞ்சம் கூட சகோவை கூப்பிட்டுக்கணும், அவருக்கும் thanks thanks. Support பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பை.